அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு இரண்டு பக்கம். எல்லாவற்றுக்கும் இரண்டு பக்கம் உண்டு. எல்லாவற்றுக்கும் இரண்டு பக்கம் உண்டு. இன்பத்தின் இன்னொரு பக்கம் துன்பம். இன்பத்தின் இன்னொரு பக்கம் துன்பம். கோபத்தின் மறுபக்கம் தடுக்கப்பட்ட ஆசைகள். கோபத்தின் மறுபக்கம் தடுக்கப்பட்ட ஆசைகள். நம்பிக்கையின் பின்பக்கம் இருப்பது தீரா பயம். நம்பிக்கையின் பின்பக்கம் இருப்பது தீரா பயம். காதலின் அடுத்த பக்கம் காமம். காதலின் அடுத்த பக்கம் காமம். முயற்சியின் முதல் பக்கம் தோல்வியா? நிச்சயம் அடுத்த பக்கம் வெற்றிதான். முயற்சியின் முதல் பக்கம் தோல்வியா? நிச்சயம் அடுத்த பக்கம் வெற்றிதான். இப்படி எல்லாவற்றிற்கும் இரண்டு பக்கம் என்று எழுதினேன். இப்படி எல்லாவற்றிற்கும் இரண்டு பக்கம் என்று எழுதினேன். எழுதிய கவிதையும் இரண்டு பக்கம்தான். எழுதிய கவிதையும் இரண்டு பக்கம்தான். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.